முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கணேஷ்குமார் அவர்கள் தெளிவா ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இத்தனை ஆண்டு காலமா திமுக உருட்டி வந்த உருட்டையும் உடைச்சி எறிஞ்சிருக்கிறாங்க.
என்பது வேறு, எங்களுக்கான அங்கீகாரம் என்பது வேறு. அங்கீகாரத்தை நாங்க தான் கொடுத்தோம்.
எம்பி சீட்டுங்கிறது ஒரு பெரிய அங்கீகாரம் தானே சார்?
நாங்க கொடுத்தோம், சும்மா கொடுத்துடல. நீங்க நீங்க சும்மா கொடுத்துடல சார், நாங்க ஆட்சியை கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
இல்ல, எம்பி சீட்டுங்கிறது ஒரு பெரிய
நீங்க எம்பி சீட்டு தான் கொடுத்தீங்க, நாங்க ஆட்சியை கொடுத்துருக்கோம்.
திமுக காரன் கொஞ்சம் கூட நா கூசாம அண்ட புழுக ஆகாச புழுக அளந்து விட்டுக்கிட்டு இருந்தா. அதற்கெல்லாம் அதிரடியாக நேற்று ஒரு விடைய கொடுத்திருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமல்ல, ஒரு எந்த கட்சி கூட்டணி பேச்சுவார்த்தையாக இருந்தாலும் சரி, அவருடைய பலத்திற்கு ஏற்றாறு போல ஒரு பத்து இடங்களை ஒதுக்கணும் அப்படின்னா பத்து இடங்களை ஒதுக்க முடியாத சூழ்நிலை இருக்கு, நிறைய கட்சி கூட்டணியில இருக்கு, அதனால ஏழு இடங்கள்ல போட்டிடுங்க, உங்க பலத்திற்கு ஏற்றாறு போல பத்து இடங்களை எங்களால கொடுக்க முடியாத சூழ்நிலை அந்த மூன்று இடத்திற்கு பதிலாக நாங்கள் ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை தரோம். எப்படி பாமக பத்து நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடணும், ஆனால் அவர்களால பல பேர் கூட்டணியில இருக்கிறதுனால பாமக கொஞ்சம் விட்டு கொடுங்க, அதற்காக நாங்கள் ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை தரோம் என்கின்ற அடிப்படையில தான் ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை கொடுக்கப்படுது. ஏன் போன சட்டமன்ற தேர்தலின் போது போன சட்டமன்ற தேர்தலின் போது உங்களுக்கு பத்தரை விழுக்காடு இடஒதுக்கீடு தரோம், நீங்க சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியை விட்டு கொடுங்க அப்படின்னு இப்ப அதிமுக கேட்டுக்கொண்டதற்கு இணங்கத்தான் ஜெயலலிதா காலத்திலையும் கலைஞர் காலத்திலேயுமே முப்பது தொகுதிக்கு மேலாக போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சென்ற தேர்தலில் வெறும் இருபத்தி மூன்று தொகுதிகளை மட்டும் போட்டியிட்டுச்சு. இதுதான் தேர்தல் உடன்படிக்கை, இதுதான் கூட்டணி பேச்சுவார்த்தையில பேசப்படக்கூடிய ஒரு விஷயமும். இத்தனை ஆண்டு காலமாக விட்டு கொடுத்தது பாமக மட்டும்தான். விட்டு கொடுத்தவர்கள் கெட்டு போவதில்லை என்று சொல்லுவாங்க. பாமக ஒருபோதும் கெட்டு போவதில்லை. இவனுங்க சொல்லுவானுங்கல்ல ஒரு உருட்டு, நாங்க தான் பாமகவுக்கு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி கொடுத்தோம், நாங்க தான் மத்திய அமைச்சர் ஆக்கணும். ஏண்டா நீங்களா மத்திய அமைச்சர் ஆக்குனீங்க? நீங்களா மத்திய அமைச்சர் ஆக்குனீங்க? ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுல பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. அந்த பாராளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெறும் ஆறு நாடாளுமன்ற தொகுதியை மட்டும் ஒதுக்குது திமுக. அதற்கு முன்பாகவே நாம கூட்டணியில எட்டு தொகுதியெல்லாம் கூட போட்டிட்டு இருக்கோம். அன்னைக்கு மிகவும் பலம் வாய்ந்த இயக்கமாக பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தயவு இல்லாமல், தயவு தாட்சணை இல்லாமல் திமுக தலையெடுக்கவே முடியாத சூழ்நிலை. அப்பொழுது கலைஞர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பத்து தொகுதிகளை போட்டியிட தயாராக இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி நான்கு தொகுதிகளை விட்டுக் கொடுத்து அதற்கு இணையாக ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை பெற்றோம். சரி, ராஜ்யசபா பதவியை யார் கொடுத்தா? திமுக காரன் கொடுத்தானா? ஒரே ஒரு துளி அளவு கூட அதுல உண்மை கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினருடைய பலம் பதினெட்டு. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மூன்று தடவை ராஜ்யசபா உறுப்பினருக்கான தேர்தலில் போட்டு போடுவாங்க. ஒரு ராஜ்யசபா உறுப்பினரை தேர்ந்தெடுக்கணும்னா முப்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தா போதும். அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி மூன்று தடவை ஓட்டு போறதுன்னா பதினெட்டு பதினெட்டு முப்பத்தாறு முப்பத்தாறு பதினெட்டு ஐம்பத்தி நாலு. நாங்க எங்களுக்கு ஒரே ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி எடுத்துக்கிட்டோம், முப்பத்தி நான்கு ஓட்டு எங்களுக்கே இருக்கு. மிச்சம் இருக்கக்கூடிய இருபது ஓட்டு எங்க தயவுல உங்க ஆளா ஒருத்தவரை ராஜ்யசபா உறுப்பினர் ஆக்கியிருக்கிறீங்க. அப்ப எங்களால்தான் நீங்க ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் ஆகியிருக்கிறீங்களே தவிர உங்க தயவுல ஒருபோதும் பாமக ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை எடுத்துக்கல என்பதை செவிட்டுல அரைஞ்ச மாதிரி இனிமேட்டு திமுக காரங்கள்ட்ட சொல்லுங்க. அப்புறம் இன்னொன்னு சொல்லுவாங்க, மத்திய அமைச்சர் பதவியை நாங்க தான் கொடுத்தோம். ஏண்டா நீங்களா கொடுத்தீங்க? யூபிஏ ஒன் கவர்மெண்ட் நடந்துச்சு ரெண்டாயிரத்தி நாலுல. அப்ப பல தெரியும், பல பல கட்சி கூட்டணியில தயவுல தான் அன்னைக்கு ஆட்சியில மன்மோகன் சிங் ஆட்சி நடந்துச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியில ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தயவு இல்லைன்னா கூட யூபிஏ ஒன் கவர்மெண்ட்டுக்கு ஆபத்து தான். அந்த சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தகுதி வாய்ந்தவராக இருக்கிறார், திறமையாக இருக்கிறார் என்ற காரணத்தினால அன்னைக்கு அவர்கிட்ட மத்திய அமைச்சராக பொறுப்பேற்கிறார். மத்திய அமைச்சராக பொறுப்பேற்ற அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்திய பெரும் தேசத்திற்கே பெரும் பேரை ஏற்படுத்தி கொடுத்தார் என்று பாரத பிரதமர் மன்மோகன் சிங் உள்ளிட்ட குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் உள்ளிட்ட பல பன்னாட்டு அறிஞர் உள்ளிட்ட வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அத்தனை பேரும் பாராட்டினார். அத்தனை பேரும் பாராட்டுகின்ற விதமாக மத்திய அமைச்சராக செயல்பட்டவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அன்னைக்கும் திமுக தயவு கொஞ்சமும் எங்களுக்கு தேவைப்படல. அன்னைக்கு ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர் எங்கள்கிட்ட இருந்தாங்க. இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்றேன். நாற்பதுக்கு நாற்பது தொகுதியை அன்னைக்கு அந்த கூட்டணி வென்றுச்சு. அதற்கு பாமக முக்கிய காரணம். அன்னைக்கு திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் புகைப்பிடிக்கின்ற காட்சிகள் அவர்கள் இருக்கிறதுன்றனால ஒரு முரண் ஏற்பட்டுச்சு. அந்த முரண் ஏற்படுகின்ற போது கலைஞர் கருணாநிதி என்ன சொன்னார் தெரியுங்களா? நாற்பது தொகுதிகள்ல முப்பதற்கும் மேற்பட்ட தொகுதிகள்ல திமுக வெல்லும். எப்படி முப்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகள்ல திமுக வெல்லும், பாமக போட்டியிடக்கூடிய அந்த ஆறு தொகுதியை மனசுல வச்சுட்டு. ஆனால் அடுத்த நாளே மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னார், பாட்டாளி மக்கள் கட்சி அங்கம் வகிக்கின்ற கூட்டணி நாற்பதற்கு நாற்பது வெல்லும்னு சொன்னாரு. அப்படியே நாற்பதையும் வென்று கொடுத்தார்.